நாலு எமன்கள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் மாரடைப்புக்கு இவைதான் காரணம். பகீர் கிளப்பும் ஆய்வு முடிவு. தப்பிப்பது எப்படி? மாரடைப்பு காரணமாக ஏற்படும் உயிரிழப்புகள் கணிசமாக அதிகரித்து வருவதை நாம் பார்த்திருக்கிறோம். இதற்கிடையே கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் மாரடைப்பு உள்ளிட்ட இதய நோய் பாதிப்பு ஏற்பட நாலு விஷயங்கள் மட்டுமே காரணமாக இருக்கிறதாம். இந்த நான்கு விஷயங்களையும் நாம் சரியாக கண்டறிந்து நிர்வகித்தால் மாரடைப்பு ஆபத்தை பெரிய அளவில் குறைக்கலாம் என்று புதிய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் உலகெங்கும் பல கோடி பேர் மாரடைப்பு, இதய செயலிழப்பு உள்ளிட்ட இதய பாதிப்புகளால் உயிரிழக்கிறார்கள். பொதுவாக மாரடைப்பு அல்லது இதய செயலிழப்பு ஏற்பட்டால் நமக்கு சிகிச்சை தர கொஞ்ச நேரம் மட்டுமே இருக்கும். சரியான நேரத்தில் உரிய சிகிச்சை கிடைக்கவில்லை என்றால் உயிரிழப்புகள் ஏற்படும். இதனால் மாரடைப்பு உள்ளிட்ட இதய பாதிப்புகள் சார்ந்த ஆய்வுகள் உலகெங்கும் தீவிரமாக நடந்து வருகிறது. இதற்கிடையே உயிரை பறிக்கும் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற முக்கிய இதய பிரச்சனைகளுக்கு நான்கு விஷயங்கள் மட்டுமே பிரதான காரணமாக இருப்பதாக சர்வதேச ஆய்வு ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த இரு நோய் பாதிப்புகளும் ஏற்பட கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் உயர் இரத்த அழுத்தம், அதிக கொழுப்பு, அதிக இரத்த சர்க்கரை அளவு மற்றும் புகையிலை பயன்பாடு ஆகியவை மட்டுமே காரணமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் தென்கொரியா நாடுகளில் இருந்து சுமார் தொண்ணூறு லட்சத்திற்கும் அதிகமானோர் டேட்டாவை வைத்து இந்த ஆய்வு செய்துள்ளனர். இதய நோய் பாதிப்புகள் குறித்து நடத்தப்பட்ட விரிவான ஆய்வுகளில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. ஆரம்பத்திலேயே தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பது மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்களின் முக்கியத்துவத்தை இவை அடிக்கோடிட்டு காட்டுகின்றனர். மாரடைப்பு, பக்கவாதம் அல்லது இதய செயலிழப்பு கண்டவர்களில் தொண்ணூற்றி மூன்று சதவீதத்திற்கும் அதிகமானோருக்கு ஹைப்பர் டென்ஷன் எனப்படும் உயர் இரத்த அழுத்தம் முக்கிய காரணமாக கண்டறியப்பட்டது. அறுபது வயதுக்கு உட்பட்ட பெண்களில் கூட தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கும் மேல் இதய பிரச்சினை கொண்டவர்களுக்கு ஹைப்பர் டென்ஷன் இருந்துள்ளது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக நார்த் வெஸ்டர்ன் பல்கலைக்கழக ஃபைன்பெர்க் மருத்துவ பள்ளி இதயவியல் பேராசிரியரும் மூத்த ஆய்வாளருமான டாக்டர் பிலிப் கிரீன்லாண்ட் கூறுகையில், இந்த நான்கு காரணங்களில் ஏதாவது ஒன்று அல்லது இதற்கு மேற்பட்ட விஷயங்கள் இருந்தாலே கிட்டத்தட்ட நூறு சதவீதம் இதய நோய்கள் ஏற்பட்டுள்ளது. ஆய்வுகள் அதையே தான் எடுத்து காட்டுகிறது. எளிதாக சிகிச்சை அளிக்க முடியாத மற்ற விஷயங்களை தேடி சரி செய்வதற்கு பதிலாக இந்த நான்கையும் கட்டுப்படுத்தினாலே இதய பாதிப்பை குறைக்கலாம் என்றார். எளிமையாக சொல்ல வேண்டும் என்றாலே உடலில் இரத்த அழுத்தம் இருந்தால் கட்டுக்குள் வைக்கவும், அதிக கொழுப்பு சேராமல் பார்த்து கொள்ளவும், சர்க்கரை அளவையும் பராமரிக்க வேண்டும். அத்தோடு புகையிலை பயன்பாடு இருந்தால் அதையும் முழுமையாக நிறுத்திட வேண்டும். இந்த எளிய நான்கு விஷயங்களை செய்தாலே மாரடைப்பு ஆபத்தையே இல்லாமல் செய்துவிடலாம். இது சாதாரண செய்தி மட்டுமே, நிச்சயம் மருத்துவ ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உடல்நிலை பாதிப்புகள் ஏதாவது ஏற்பட்டால் உடனடியாக அருகே உள்ள மருத்துவரை அணுக வேண்டும்.